புதினா மல்லி, கருவேப்பிலை தொக்கு, இஞ்சி ஊறுகாய், தக்காளி தொக்கு, பிரண்டை தொக்கு, நெத்திலி தொக்கு, பூண்டு ஊறுகாய், இட்லி பொடி எல்லாமே ருசிக்க Try Fish Bowl nine seven eight six double five double one zero nine.
Tiruppur மேற்கு மாவட்ட ஜெயலலிதா பேரவை சார்பில் அவரின் எழுபத்தி ஆறாவது பிறந்தநாளை முன்னிட்டு காது கேளாதோர் பள்ளி, முதியோர் இல்லம் உட்பட ஆறு இடங்களில் சிறப்பு அன்னதானம் நடைபெற்றது. மறைந்த முன்னாள் முதல் அமைச்சர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஆறாம் ஆண்டு பிறந்தநாள் விழா தமிழகம் மட்டுமல்லாது உலகில் உள்ள அனைத்து தமிழர்களும் கொண்டாடினர். அவர் பிறந்த நாளில் ஏழை எளியவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கியும், குழந்தைகளுக்கு இனிப்புகள் வழங்கியும், முதியோர் இல்லங்களில் அன்னதானம் வழங்கியும் கொண்டாடினர். இதன் ஒரு பகுதியாக திருப்பூர் மேற்கு மாவட்ட ஜெயலலிதா பேரவை சார்பில் மாவட்ட செயலாளர் புத்தரச்சல் பாபு ஏற்பாட்டின் பேரில் பல்லடம் தொகுதிக்கு உட்பட்ட பொங்கலூர் கிழக்கு மேற்கு ஒன்றியம், பல்லடம் வடக்கு தெற்கு ஒன்றியம் ஆகிய பகுதிகளில் கழக கொடியேற்றி வைத்தும் அவரது உருவப்படத்திற்கு மரியாதை செலுத்தி இனிப்புகள் வழங்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து திருப்பூர் வீரபாண்டி மேற்கு முருகம்பாளையம் பகுதியில் செயல்பட்டு வரும் காது கேளாதோர் பள்ளியில் பயிலும் நாற்பத்தி ஆறு மாணவ மாணவியர்களுக்கு மதிய அறுசுவை உணவினை மாவட்ட செயலாளர் புத்தரச்சல் பி பாபு தலைமையில் முன்னாள் அமைச்சரும் அமைப்பு செயலாளருமான M S M Anandan M L A வழங்கினார். இந்த நிகழ்வில் மாவட்ட அவைத் தலைவர் எஸ் சிவாச்சலம், இளைஞரணி செயலாளர் மோகன்ராஜ், பொங்கலூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் சிவபிரகாஷ், மேற்கு ஒன்றிய அவைத்தலைவர் கோபாலகிருஷ்ணன், துணை செயலாளர் ஆறுமுகம், கொடுவாய் பரணிகுமார், வழக்கறிஞர் சிவசுப்பிரமணியம், பகுதி செயலாளர் சுரேந்திரன், IT wing மண்டல பொருளாளர் ஏ ஷாஜகான், தலைமை கழக பேச்சாளர் மதுரபாரதி, முன்னாள் கவுன்சிலர் லட்சுமி, வார்டு செயலாளர்கள் ராமமூர்த்தி, சிவகுமார், கவிக்குமார், கமல் உள்ளிட்டவர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
உள்ளது உள்ளபடி, உண்மையின் குரலாய், நிகழ்வுகளின் ஒளியாய், Digitalvoice தமிழ்.